ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்காக காளான் 2 பாக்ஸ் எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், ஒரு பெரிய வெங்காயம் தாளிப்புக்கு, பச்சை மிளகா 6 எடுத்துருக்குறோம், இஞ்சி இந்த சைஸில் எடுத்துருக்குறோம், பூண்டு 2 கட்டி எடுத்துருக்குறோம், பட்டை இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், ஏலக்காய் வந்து 8 ஏலக்காய் எடுத்துருக்குறோம். இது வாசம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கிறேன். இது எல்லாமே மசாலா அரைக்கிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து. கிராம்பு வந்து 10 கிராம்பு எடுத்துருக்குறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து 400 கிராம் எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளியும் புளிப்பு கம்மியாக தான் இருக்குது, அதனால் 400 கிராம் தக்காளி எடுத்துருக்கிறேன். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம காளானும் ரெடி பண்ணிக்கலாம், பிரியாணி செஞ்சுக்கலாம். காளான் பிரியாணி அரிசி வந்து 1 கிலோ எடுத்துக்க போகிறோம். 1 கிலோ காளான் பிரியாணிக்கு இந்த மசாலாலாம் தேவைப்படுது. நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். நம்ம இஞ்சி பூண்டு க்ளீன் பண்ணிட்டோம். இதை அரைச்சிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எடுத்த மசாலா, அது கூடயே சின்ன வெங்காயத்தையும் கடைசியாக சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நம்ம இதில் 6 லிட்டர் உலக்க நம்ம 1 கிலோ அரிசி செய்ய போகிறது. 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். இதில் 4 உலக்கு தண்ணி ஊற்றி ஒரு சைடு காய வச்சுக்கலாம். நம்ம இன்னொரு அடுப்பில் இந்த அளவு தண்ணியை நம்ம கொதிக்க வைக்கிறோம். ஏன்னா பாத்திரத்தில் தான் செய்கிறோம், குக்கரில் செய்யலை. அதனால் இந்த தண்ணி சூடாக லேட்டாகும், அதனால் இது சுடு தண்ணியாக வச்சுக்கலாம். நம்ம இந்த மசாலாலாம் அரைச்சிட்டோம். கொத்தமல்லி புதினா வாஷ் பண்ணிட்டோம், வெங்காயம் கட் பண்ணிட்டோம், பச்சை மிளகா பிளந்து விட்டு வச்சுக்கிட்டோம், தக்காளி கட் பண்ணிட்டோம், எல்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ காளானை க்ளீன் பண்ணிக்கலாம். காளான் வந்து பிரித்து இந்த மாதிரி கொட்டிட்டோம் ஒரு பாத்திரத்தில். இதில் வந்து மேலே வந்து அழுக்கு இருக்கும், அழுக்கு மண் இதெல்லாம் இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் 2 டைம் வாஷ் பண்ணிக்கணும். நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிக்கணும் 2-3 டைமு. இதை வந்து நம்ம கசங்கி எல்லாம் பிழியக்கூடாது, மேலாவாக அப்படியே லைட்டாக அலாசுற மாதிரி தான் அலாசணும். தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மேலே இந்த மாதிரி கழுவி விடணும். இதே மாதிரி 2 டைம் தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணோம்னா காளானை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பின்னாடி நம்ம இது பண்ணோம்னா மண்ணாக வரும். அதனால் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை நல்லா கழுவிக்கணும்.
இதே மாதிரி எல்லாமே கழுவிட்டு காட்டுறேன். காளானா 2 டைம் வாஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி அழுக்கு தண்ணி வரும், தூசி எல்லாம் இருக்கும். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு கழுவுனோம்னா அதுலேயே ஒட்டிக்கும். அதனால் முழு காளான் இருக்கும்போது கழுவுனோம்னா நல்லாவும் வரும். காளான் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமா. நான் வந்து கையிலேயே கத்தியெல்லாம் வச்சு கட் பண்ண மாட்டேன். சின்ன சின்னதாக போட்டால் சாப்பாட்டில் வந்து காளான் பிரியாணியில் காளான் காணாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி போட்டுக்குவேன். இந்த தண்டை வந்து ரெண்டாக தான் போடுவேன். இந்த மாதிரி. ஒரு சிலர் இதுக்குள்ளே பிளாக்காக இருக்குன்னு தேய்ச்சி தேய்ச்சி கழுவாதீங்க. இது காளானில் எப்பயுமே வர்றது தான். இது வந்து பட்டன் காளான்னு சொல்லுவாங்க. அதனால் இது காளானோட உள்பகுதி அப்படி தான் இருக்கும். இதே காளான் கெட்டு போனதாக இருந்துச்சுன்னா, பாக்கெட்டில் வர காளான்லாம் அந்த மாதிரி வராது. நம்ம இயற்கையாக எங்கேயாவது காட்டில் சைடில் வந்துச்சுன்னா பறிச்சோம்னா பார்த்து தான் பறிக்கணும். விஷ காளான் கூட வரும். அது பெரியவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இது நல்ல காளான் கெட்ட காளான்னு. அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து மேலேயே பிளாக்காக வரும். உள் சைடு எப்பயுமே காளானில் இப்படி தான் இருக்கும். நம்ம இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் லைட்டாக வாஷ் பண்ணிக்கலாம். தேய்ச்செல்லாம் கழுவக்கூடாது. இந்த மாதிரி போட்டால் தான் சாப்பாட்டில் அங்கங்கே காளான் இருக்கும். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிக்கலாம். காளானில் கூட பாருங்கள், ட்வின்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எப்படி ஒட்டி வந்திருக்கு பாருங்கள், ரெட்டையர்கள். சரி, நம்ம எல்லா காளானும் க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம வந்து இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துருக்குறோம். கொஞ்சமாக கேசரி கலர் எடுத்துருக்குறோம். சோம்பு பாருங்கள், தாளிப்புக்கு கொஞ்சம் எடுத்துருக்குறோம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தக்காளிலையும் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட நெய் இல்லை, அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாகிடுச்சு. இந்த வெண்ணெய் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இது உருகட்டும். உருகின பின்னாடி நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம் தாளிப்பு. நம்ம அளவு தண்ணி வச்சது ஒரு சைடு சூடாயிருச்சு. நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 150 மில்லி எண்ணெய் ஊற்றினோம்னா சரியாக இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக மாறட்டும். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தாளிப்பில். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சேர்த்து பேஸ்ட்டு, சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கு இதில்.
இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், கேசரி கலர் எடுத்தது, உப்பு அதெல்லாம் போட்டுக்கிட்டோம். நல்லா வதங்குது. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம அளவு தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக இதில் புதினாவும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். இதனால் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். காளான் வதங்கிருச்சு. நம்ம அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம 2 லிட்டர் தண்ணி தனியாக கொதிக்க வச்சுருந்தோம். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், உலக்க வச்சிருச்சு. நம்ம இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி ஏற்கனவே வாஷ் பண்ணி நம்ம வச்சுருக்குறோம். எல்லா அரிசியும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். உப்பும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அரிசி சேர்த்த பின்னாடி தான் எப்பயுமே உப்பு டேஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டோம், ஏன்னா தீஞ்சிரும்னு. நான் வந்து பச்சை அரிசி தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எந்த அரிசி எடுத்தீங்கனாலும் 2 லிட்டர் தண்ணி தான் 1 கிலோவுக்கு. நான் வந்து பச்சை அரிசியில் குருணை அரிசியில் தான் செய்கிறேன். பாஸ்மதி அரிசி எடுத்து செஞ்சிங்கன்னா மட்டும் 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். இப்போ நல்லாவே சிம்மில் வச்சு விட்டுறலாம். நம்ம கொத்தமல்லி புதினா கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தோம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு, அதையும் சேர்த்து விட்டுறலாம்.
இப்போ தண்ணி சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. நம்ம தம் போட்டு விட்டுடலாம். அடுப்பு ரொம்ப சிம்மாக வச்சு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது மேலே தண்ணி கொஞ்சம் வெயிட் வச்சிடலாம். நம்ம சாப்பாடு மேலே கீழே ஒரு டைம் திருப்பி விட்டுடலாம். ஏன்னா மேலே இருக்கிற சாப்பாடு அப்படியே இருக்கும். அதனால் மேலே கீழே ஒரு டைம் கிண்டி விட்டுடலாம். மூடி போட்டு விட்டால் 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் சாப்பாடு. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் ஏற்கனவே. காளான் பிரியாணிக்கு தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. நம்மளோட பிரியாணி ரெடி, காளான் பிரியாணி. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம தட்டில் போட்டுக்கலாம். வாழை இலையில் சாப்பிட போகிறோம் தட்டில். இங்கே பாருங்கள், காளான் கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். தயிர் வெங்காயம் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். அதில் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், இதே அளவுகளோட. நான் செஞ்ச இந்த காளான் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.